அதிக எடை பெரிய தொப்பை, இதுல எல்லாவித டயட்டையும் ஃபாலோ பண்ணி உடம்பு குறைய மாட்டேங்குதுன்னு கவலைப்படுறீங்களா? வந்துவிட்டது அவுரி பிளஸ் டிடாக்ஸ்.
ஆர்டர் செய்ய zero four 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 zero double one five triple eight.
நாணயம் வெளியிட்டு முடிச்சாச்சுன்னு அடுத்த நாணயம் நாளைக்கு வெளியிட்டுருவாங்க. எந்த பங்காளிகளோடும் போக போறது இல்ல. கூட்டாட்சி நம்ம சொல்லியாச்சு. அதனால பங்காளி என்று சொல்வதை விட எங்க கூட்டணி மாம மச்சான் கூட்டணி.
மாமன் மச்சான் கூட்டணி நடிகர் விஜய் வந்து நேருக்கு வாய்ப்பு.
ஐயோ தலைவா, ராகுல் காந்தி அவர்களை ஏன் அழைக்கவில்லை? இது கேட்க வேண்டிய கேள்வி வந்து முதலமைச்சர் கேட்கணும். அண்ணன் செகண்ட் முதலமைச்சர் அவங்ககிட்ட கேட்கணும். இன்னைக்கு அண்ணன் செல்வ பெருந்தகை அவரு இந்த கவுண்டமணி சொல்லுவார், ஒரு புது விளக்கம் கொடுப்பாரு பாரு, நாமளே டமார்னு யோசிப்போம் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு விளக்கம் கொடுக்கிறார். அதாவது அவங்க வந்ததெல்லாம் ஏத்துக்கிறோம், ஆனா இருந்தாலும் அப்படிங்கிறார். அண்ணா ராஜ்நாத் சிங்ஜி அவர்கள் வந்தது மத்திய அமைச்சராக, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டனாக தலைவராக வரல. பாதுகாப்புத்துறை அமைச்சர், கேபினட்ல நம்பர் டூ சீனியாரிட்டி, பிரதமர் மோடி அவர்களுக்கு பிறகு மந்திரி சபையில நம்பர் டூ ராஜ்நாத் சிங் ஜி. அதான் order of precedence. Number two cabinet minister இன்னைக்கு தமிழகத்திற்கு வந்து மத்திய அரசின் சார்பாக பங்கேற்றிருக்கிறாங்க. சோ அவங்க கவர்மெண்ட்டை கூப்பிடணும்னு முடிவு எடுத்திருக்கிறாங்க. நாளைக்கு ராகுல் காந்தி ஐயா இன்னொரு நிகழ்வுக்கு கூப்பிடுறாங்களோ அவங்க இஷ்டம். முதலமைச்சர் அவர்கள் மத்திய அரசை கூப்பிட்டு இருக்கிறாங்க, வந்துட்டு போயிருக்கிறாங்க. ஆனா இங்க இங்க மாட்டிக்கிட்ட ஒரே ஆள் நான் தான். ஏன்னா நான் அரசு இல்ல, நான் ஒரு சாதாரண மனிதன், கட்சியினுடைய தலைவர். இப்ப எனக்கு பாத்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த பக்கம் ஒரு இடி அந்த பக்கம் ஒரு இடின்னு மத்தளத்துல கொட்டுற மாதிரி எங்களுடைய மத்திய அமைச்சர் வந்தாலும் அரசியல் கட்சி தலைவராக நாகரிகத்தையும் கடமையும் செய்ய வேண்டியது என்னுடைய தலையாய பொறுப்பு. அதை செஞ்சிருக்கிறேன். அதனால இதையே திரும்ப திரும்ப அவங்க அப்படி நோண்டி எடுத்தாங்கன்னா வெரி சாரி அண்ணா. நீங்க பாருங்க, நாணயம் வெளியிட்டு முடிச்சாச்சுன்னு அடுத்த நாணயம் நாளைக்கு வெளியிட்டுருவாங்க.
நீங்க தள்ளி இருந்தாலும் பிரச்சனை, பக்கத்துல
இன்னைக்கு இதே தான் போயிட்டு இருக்கு. ஏங்கண்ணா சொல்லுங்கண்ணா.
தலைவரே, எந்த பங்காளி கூட சேர்வீங்க?
அண்ணா, இன்னைக்கு மக்கள் எல்லோரும் எங்களை விரும்புறாங்கண்ணா.
அடுத்தது அடுத்தது
பாரதிய ஜனதா கட்சி வரணும்னு நினைக்கிறாங்க.
இல்ல, எந்த பங்காளி கூட போவீங்க அதை சொன்னீங்கன்னா
எந்த பங்காளிகளோடும் போக போறது இல்லை. நீங்க பாத்துருக்கிறீங்க, பாரதிய ஜனதா கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல அற்புதமான கூட்டணி மக்கள் முன்னாடி நிக்கிறாங்க.
சரி.
மாமச்சான் கூட்டணி.
கூட்டாட்சி நம்ம சொல்லியாச்சு. அதனால பங்காளி என்று சொல்வதை விட எங்க கூட்டணி மாம மச்சான் கூட்டணி.
மாமா மச்சான் கூட்டணி.
இது பங்காளிகள் வேண்டாம், நாங்க மாம மச்சான் கூட்டணி. எல்லோரும் இணைந்து அக்கா தங்கைகள் மாம மச்சானாக இருந்து தமிழகத்தை வளப்படுத்துவதற்கு தேசிய ஜனநாயக கூட்டணி இருக்கு. இது மாமா மச்சான் கூட்டணி. பொங்கு பொங்கு பாசியில சொல்லணும் அப்படின்னா
நாம் தமிழர் சார்பில் அந்த இது விழா நிகழ்வு சல்லா காசுன்னு விமர்சிச்சிருக்காங்க.
அவங்களுடைய கருத்துங்க என்ன? அண்ணன் சீமான் அவர்கள் தலைவர்களுடைய கருத்து, எல்லோருக்கும் ஒரு கருத்து இருக்கு. அண்ணன் சொன்ன கருத்து தப்புன்னு எப்படி நான் சொல்லுவேன்? அவங்களுடைய கருத்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க.
இப்ப பாரதிய ஜனதா கட்சி வந்துங்கன்னா நாங்க எதுவுமே எடுத்தெறிஞ்சு பேச முடியாது. ஏன்னா பதினெட்டு மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கோம், கூட்டணியோடு நாங்க தனியா மத்திய அரசியல் ஆட்சியில் இருக்கோம். பக்குவப்பட்ட ஒரு கட்சி, பெருந்தன்மையாக நடந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் இருக்கக்கூடிய ஒரு கட்சி. இன்னைக்கு அண்ணன் சொன்னார், அண்ணன் என்னண்ணே தப்பு நீங்க கேன்சல் பண்ணிட்டு போயிட்டீங்க, நேத்தா அண்ணாமலை என்ன சொன்னாங்க, விளக்கமெல்லாம் கொடுத்தீங்க, நீங்க கேன்சல் பண்ணிட்டீங்க. எல்லா குரலையும் ஒன்றாக இணைக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. பத்து கட்சிகள் பத்து கோரிக்கை வைக்கிறாங்க. உதாரணத்துக்கு வக்ஃப் போர்டு பில்லு இன்னைக்கு ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டிக்கு போயிருக்கு, ஜேபிசி. முப்பத்தி ஒரு மெம்பர்ஸ் அதுல இருக்காங்க. எல்லாரும் அவங்க கருத்தை சொல்றாங்க. ஒரு ஜனநாயகத்துல எதையுமே எடுத்தோங்க கவுத்தோன்னு பேச முடியாதுங்கன்னா எல்லா குரலையும் அரவணைச்சு தான் செல்ல முடியும். அதைத்தான் இன்று பாரதிய ஜனதா கட்சி செல்லுது. ஆனா நம்மளை என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்க எல்லோருடைய குரலையும் நசுக்கிறோம் அப்படிம்பாங்க. இதுதான் இதுல வந்து ஒரு விசித்திரமான ஒரு விஷயம். சொல்லுங்க அண்ணா, வேற எங்க?
இப்போ மாமன் மச்சான் கூட்டணியில் நடிகர் விஜய் வந்து இணையறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
ஐயோ தலைவா,
மாமச்சான் கூட்டணி.
கொடி வேற அறிமுகப்படுத்தி பார்த்திருக்காரு.
அண்ணே, மாமா மச்சான் கூட்டணினா வேற்றுமையில் ஒற்றுமை என்ன? ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, இனம் கிடையாது.
அதுவும் கிடையாது.
அதான மாமா மச்சானுக்கான அர்த்தம். பங்காளினா ஒரே இனமா? மாமா மச்சானா யாரு வேணாலும் இருக்கலாமா?
இஸ்லாமியர் மாமான்னு கூடுவோம், இஸ்லாமியர் மாமான்னு சொல்லுவோம், மாமன் சொல்லுவோம்.
இஸ்லாமியரை நான் மாமான் தான் சொல்றேன். அரவக்குறிச்சியில் நான் பல பேர்த்த மாமான் தானே சொல்றேன்.
கொங்கு நாட்டுல மாமன் தான் சொல்லுவோம்.
கொங்கு நாடு தான் நம்ம இஸ்லாமிய சகோதரர்கள், நாங்க மாமான் தான் சொல்றோம். அதனால அந்த மாமா மச்சான் கூட்டணிக்கு எல்லாருமே வரலாம். பங்காளிகள்னா நான் தான் அப்படிம்பாங்க. மாமா மச்சான் தானே எல்லோருமே. அதனால என்டிஏ கூட்டணி மாமா மச்சான் கூட்டணி எல்லோரும் வாங்க, அதான் நாங்க சொல்றோம்.
நடிகர் விஜய் வந்து மாமன் மச்சான் தான்.
ஆனா எல்லாரும் மாமா மச்சான் தான். இதுல என்னன்னு இதுல என்னன்னு அவங்களுக்கு டவுட் இருக்கு. சொல்லுங்க அண்ணே. இந்த மண்ணிலிருந்து இந்த வார்த்தையை பயன்படுத்துறோம். நல்ல ஒரு வார்த்தையாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக அரசியல் களத்தை இந்த மாமன் மச்சான் என்கின்ற வார்த்தை மாத்தும் என்கின்ற